அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு பெருமை என்ற அதிகாரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது குறட்பாவை உங்கள் முன் நிறுத்தலாம் என்று உண்ணியுள்ளோம். அதற்கு முன்னர் தற்கால சமூகத்தினுடைய போக்கு நிலையை பற்றி நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். மனிதர்கள் இயந்திரமயமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் எந்தெந்த துறையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறாரோ அந்தந்த துறையில் பயணிக்காமல் தங்களோடு சம்பந்தப்படாத தேர்ச்சி இல்லாத துறைகளுக்குள் தங்களுடைய கவனத்தை செலுத்தி தங்களுடைய ஆளுமை ஆற்றல்களை இல்லாமல் ஒழித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று இந்த பொதுநலம் என்ற போக்கு இல்லாமல் போய் சுயநலம் என்று சொல்லப்படுகின்ற தன்னலம் அதிகரித்திருக்கின்றது. இந்த தன்னலம் இல்லாமல் தன்னலமாக மாற வேண்டும், அதாவது ஒரு பொது நலமாக மாற வேண்டும். அவ்வாறு மாறுகின்ற வேளையிலே சமூகமானது ஆரோக்கியமான பாதையை நோக்கி பயணிக்கும். எமது நாடையே நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எமது நாடு இன்று சுதந்திரமடைந்து பொன்விழாவை தாண்டி கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று வரை விஞ்ஞான ரீதியிலோ அபிவிருத்தி ரீதியிலோ விவசாய உற்பத்தி ரீதியிலோ அல்லது ஒரு தொழில்நுட்ப ரீதியிலேயோ எந்த துறையிலுமே வளர்ச்சி பெறவில்லை. இதற்குரிய காரணம் என்ன? இங்கே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், அவரவர்கள் சுயநலம் கருதிய அரசியல் நோக்கமும் சுயநலம் கருதிய வியாபார நோக்கமும் கட்சி நலம் கருதிய நோக்கமும், அதாவது பொதுவாக நாடு நாட்டினுடைய நலம் கருதி செயற்படுகின்றவர்கள் இங்கே யாரும் இல்லை. நாம் ஒரு கருத்துக்கு வர வேண்டும். இலங்கையிலே பல்வேறுபட்ட மதங்களும் அதாவது சமயங்களும் ஒழுக்க நெறிகளும் காணப்படுகின்றன. இந்து மதம் அடிப்படையிலே அதனுடைய உட்பிரிவு ஆறாக இருந்தாலும் பொதுவாக இந்துக்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து பௌத்தம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு ஒழுக்கத்தை சொல்லுகின்ற ஒழுக்க நெறி. எல்லோருக்கும் பொதுவான ஒரு நெறிதான் பௌத்தம். இஸ்லாம் என்பது ஒரு மதம். கிறிஸ்தவம் என்பதும் பல்வேறுபட்ட பிரிவுகளை கொண்டிருந்தாலும் கிறிஸ்தவம் என்று பொதுவாக நாங்கள் பேசிக்கொள்ளலாம். அப்ப இந்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மதத்துக்குள் இந்துக்கள் அடிப்படையிலே தமிழர்கள், அதாவது தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மதத்தின் அடிப்படையிலே தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறே பௌத்தம் என்று சொல்லப்படுகின்ற மதத்திலே பெரும்பான்மை நிறைய குறிப்பிடுகின்றேன், பெரும்பான்மையாக சிங்கள மொழியை பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள். நாம் சற்று சிந்திக்க வேண்டும். தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் இந்து மதத்திலும் இருக்கின்றார்கள், இஸ்லாம் மதத்திலும் இருக்கிறார்கள், பௌத்த மதத்திலும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவ மதத்திலும் இருக்கிறார்கள். ஆகவே மதம் என்பது அவரவர்களுக்குரிய ஒரு சிறியதொரு அடையாளம். இந்து மதத்தினுடைய தோற்றம் எல்லாமே வடமொழியில்தான் இருந்ததாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் அது அவ்வாறு நிற்க, பௌத்த மதத்தினுடைய தோற்றங்கள் முழுதும் பாலி மொழியில் இருந்ததாகத்தான் கருதுகின்றார்கள். இஸ்லாமிய மதத்தினுடைய தோற்றங்கள் அனைத்தும் அரபு மொழியில்தான் இருந்ததாக கருதுகின்றார்கள். ஆனால் இலங்கையிலே இரண்டு பிரதான தாய்மொழிகள் இருக்கின்றன. ஒன்று சிங்களம், மற்றது தமிழ். இந்த மத ரீதியான பாகுபாட்டை விடுத்து மொழி ரீதியாக ஒரு கட்டமைப்பை கொண்டு வருகின்ற வேளையிலே இலங்கை ஒரு அபிவிருத்தியை நோக்கி பயணிக்கும். இலங்கையினுடைய எந்த இடத்திலும் எந்த மூலையிலும் பௌத்த விகாரையும் இருக்கலாம், இந்துக்களுடைய ஆலயங்களும் இருக்கலாம், இஸ்லாமியருடைய ஆலயங்களும் இருக்கலாம். ஆனால் தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் என்ற அடிப்படையிலே பூர்வீகமாக வரையறுக்கப்பட்டிருக்க இடத்திலே அங்கே பௌத்த விகாரை அமைக்கப்பட்டால் அந்த பௌத்த பௌத்த விகாரைக்குரிய அனைத்து செயற்பாடுகளும் தமிழ் மொழியில் நடைபெற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்துக்களுடைய ஒரு நீண்டகால நம்பிக்கை இருக்கின்றது. இந்து மதத்தினுடைய ஆறு வகை பிரிவுகள் சைவம், சாக்தம், வைணவம், கணாபத்தியம், கௌமாரம், சௌரம் என்ற அடிப்படையிலே சென்று கொண்டிருந்தாலும் வைணவத்திலே இருக்கின்ற விஷ்ணு விஷ்ணுவினுடைய அவதாரமாகத்தான் பலராமர் என்று குறிப்பிட்டு அவர்தான் புத்தர் என்றும் கருதுகிறார்கள். ஆகவே தமிழ் மொழியை பேசுகின்றவர்கள் பௌத்த மதத்தை வணங்குவதாலோ அல்லது தமிழ் பௌத்தம் என்ற ஒரு கோட்பாட்டை உருவா உருவாக்குவதில் எந்த தவறும் இல்லை. இன்றைய காலப்பகுதியிலே ஏதேதோ துறையிலே தேர்ச்சி பெற்றவர்கள், மருத்துவ துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள், பொறியியல் துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள், கல்வியியல் துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள், வித்தியாசமில்லா வித்தியாசமான துறைகளிலே தேர்ச்சி பெற்றுவிட்டு சமூக கட்டமைப்பை, சமூகத்தை சீரமைக்கப் போகின்றோம், சமூகத்தை முன்னோக்கிய ஒரு பாதைக்கு நகர்த்தப் போகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் சார்ந்த ஒரு தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை கதைக்க முடியாமல் நாடாளுமன்றங்கள் என்று சொல்லிக்கொண்டு வேறு வேறு இடங்களிலே சொல்லிக்கொண்டு தங்களை முதன்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்களே ஒழிய இந்த நாட்டினுடைய எதிர்கால அபிவிருத்தி, இந்த நாடு மூன்றாம் மண்டல நாடாக அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடாக இருக்கின்றது, இந்த நாட்டினுடைய கலாச்சார பண்பாட்டை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கிலே அவர்கள் செல்லவில்லை. இதை மக்களுக்கு தெளிவுறுத்தவில்லை. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னர் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்றவர்கள் அந்த முன்னர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னர் உங்களோடு எவ்வாறு ஒரு பரஸ்பரமான தொடர்பை வைத்திருந்தார். ஆனால் இன்று அவ்வாறு இல்லை. இந்த பருவகால பறவைகள் போல், சீசன் பேர்ட்ஸ் போல், இன்னும் ஒரு ஐந்து வருடம் நிறைவு பெற்று உங்களை சந்திக்க வருவார்கள். அப்போ அப்போதைய சூழல் வேறாக இருக்கும். அப்போது இவர்களுடைய கருத்து மாறுபட்ட கருத்தாக இருக்கும். அப்போதைய தலைமுறை வேறொரு தலைமுறையாக இருக்கலாம். அப்ப அதை நாங்கள் தெளிவாக தொடர்ச்சியாக கடத்த வேண்டும் என்றால் இந்த பொதுநல நோக்கு அடிப்படையிலே செயற்பட வேண்டும். இலங்கையிலே இருக்கின்ற இந்த மதம் என்ற அடிப்படையிலே அதற்குள்ளே எந்த ஒரு அரசியல் ஜாப்பு முறையும் இல்லாமல் இலங்கை ஜாப்பிலே பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுப்பதாக நாடாளுமன்றங்களிலே கதைத்து கொண்டு திரிகின்றார்கள். அவ்வாறான தன்மை இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும். மதம் என்பது அரசியலுக்குள் இருக்கக்கூடாது. உண்மையாக புத்தர் சிங்கள மொழி பேசியவரா? சிவபெருமான் தமிழ் மொழி பேசியவரா? தெரியாது. ஹிந்தி மக்களும் வடமொழியர்களும் சிவபெருமானை கொண்டாடுகிறார்கள். நாம் அதை தடை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் மதம் என்பது ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம். இலங்கை இந்த கருத்தை உண்ணி நினைத்து மதம் என்ற அந்த சிந்தனையை தனியாக விடுத்து மக்கள் மத்தியிலே சுயாதீனமாக செயற்பட விடுத்து அரசியல் கோட்பாட்டு ரீதியாக உங்களுடைய மொழி ரீதியாக, அதாவது அந்தந்த தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய அரசியல் செயற்பாட்டையும் எதிர்கால நடவடிக்கைகளையும் நீங்கள் முன்னோக்கி சென்றால் இலங்கை இன்னும் ஒரு ஐம்பது வருடங்களிலே ஒரு அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக மிளிரும். இன்று பாருங்கள், பெயரளவிலே தமிழ் மொழிக்குரிய முக்கியத்துவம் இலங்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் இல்லை, என்னுடைய அனுபவத்துக்கேற்ப பெரிய பெரிய திணைக்களங்களில், பெரிய பெரிய ஆணைக்குழுக்களில் இருந்து வருகின்ற கடிதங்கள் அனைத்துமே சிங்கள மொழியில்தான் வருகின்றது. இங்கேதான் மொழி திணிப்பு என்றது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மொழி உரிமை என்பது மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இந்த மொழி திணிப்பும் மொழி உரிமை மறுக்கப்படுதலும் நடைபெற்றால் மெது மெதுவாக ஒரு இனத்தினுடைய பண்பாடு இல்லாமல் போகும். அதாவது ஒரு சமூகத்தினுடைய மொழி அழிக்கப்பட்டால், தாய்மொழி அழிக்கப்பட்டால் அந்த சமூகத்தினுடைய இருப்பு கேள்விக்குறியாகும் என்பது பல்வேறுபட்ட ஆய்வாளர்களுடைய கருத்து. உலக நாடுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள், எல்லா நாடுகளிலுமே மொழி ரீதியாகத்தான் ஒரு ஒரு அழகு, ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றன. நோர்வே எடுத்து பாருங்கள், அமெரிக்காவை எடுத்து பாருங்கள், ஜெர்மனியை எடுத்து பாருங்கள், பிரான்ஸை எடுத்து பாருங்கள், சுவிஸை எடுத்து பாருங்கள். இந்த நாடுகளிலெல்லாம் அந்தந்த மொழிக்கு, சீனா சீன தேசத்தை எடுத்து பாருங்கள், இந்திய தேசத்தை எடுத்து பாருங்கள், இந்திய தேசத்திலே தமிழ்நாட்டை எடுத்து பாருங்கள். ஆகவே அந்த மொழிக்கு உரிய முக்கியத்துவம் ஏதோ ஒரு வகையிலே அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கப்பூரை எடுத்து பாருங்கள், அங்கே ஆட்சி மொழியாக கூட தமிழ் கூட இருக்கின்றது. ஆனால் இங்கே தமிழ் மொழியிலே நாங்கள் பேசுவதை இழுக்காக கருதுகிறோம். தமிழ் மொழியை நாங்கள் இரண்டாவது பட்சமாக மதிக்கின்றோம். இதனால் எங்களுடைய சமூக பண்பாட்டு விழுமியங்கள், கலாசாரங்கள் எல்லாம் அழிந்து கொண்டு போகின்றன. இன்று இலங்கையிலே பொறியியல் துறை, அதாவது இன்ஜினியரிங் என்பது சிங்கள மொழியிலே இருக்கின்றது. ஆனால் தமிழ் மொழியிலே அதை கொண்டு வர முடியவில்லை. ஏனென்று சொன்னால், காலகாலமாக வருகின்ற தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள் பலர் தங்களுடைய பொருளாதாரத்தையும் தங்களுடைய லாப நோக்கத்தை கருதியும் தான் செல்லுகின்றார்கள். கல்வி கற்கின்றார்கள், எங்களுடைய மொழியை பாதுகாத்து அதற்கு ஸ்திரமான ஒரு தளத்தை நிரூபிப்பதற்கல்ல. பதவிக்கு வருகிறார்கள், எங்களுடைய அந்த அவர் இருக்கின்ற பதவியிலே இந்த மொழி இருப்பு கொள்கை அடிப்படையிலே மொழி இருப்புக்காக நாம் என்ன செய்தோம் என்ற கருத்தை அவர்கள் முன்வைக்கு வருவதில்லை. தாம் இருக்கின்ற காலத்திலே எவ்வளவு பணத்தை உழைக்கலாம், எவ்வளவு வாகனத்தை வாங்கலாம், எவ்வளவு நில உடைமையை வாங்கலாம், எவ்வளவு தங்கத்தை வாங்கலாம் என்று அவரவர் தங்களுடைய சுயநலத்தின் அடிப்படையிலே சிந்தித்துக் கொண்டு போறார்கள். இங்கேதான் மீண்டும் வருகின்றேன் இந்த சிந்தனை சார்ந்த விடயத்திற்கு.
பௌத்தம் என்பது சிங்களவர்களுடைய மதம் அல்ல, இந்து என்பது இந்துக்களுடைய மதம் அல்ல. இஸ்லாம் மதத்திற்குரிய வரலாறு நான் ஓரளவுக்கு கற்றிருந்தால் கூட இஸ்லாமிய மத கோட்பாடு அவர்கள் இஸ்லாமியர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மதத்துக்குரிய கோட்பாட்டை நாங்கள் அதை அப்படியே ஒரு இடத்திலே வைத்துவிட்டு மொழி ரீதியாக எங்களுடைய கட்டமைப்பை நாங்கள் வளர்த்து கொண்டு போக வேண்டும். இன்று பாருங்கள், முன்னர் குறிப்பிட்டது போல உலக நாடுகள் மொழி ரீதியாக தங்களுடைய சமூக கட்டமைப்பை வடிவமைத்திருக்கின்றது. ஆகவே நாம் எந்த துறையில் வீரனாக இருந்தாலும், எந்த துறையில் ஆளுமை உள்ளவனாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த அபிவிருத்தியை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆகவே தமிழ் மொழியினுடைய செல்வாக்கையும் அதனுடைய வளர்ச்சியையும் பொறுத்துத்தான் அந்த சமூகத்தினுடைய இருப்பு இருக்கின்றது. சிங்கள மொழியினுடைய செல்வாக்கையும் அதனுடைய வளர்ச்சியையும் பொறுத்துதான் அந்த சமூகத்தினுடைய இருப்பு இருக்கின்றது. இங்கே சிங்கள மொழிக்குரிய அங்கீகாரம் சரியாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று தமிழ் அறிஞர்கள், தமிழ் படைப்பாளிகள், தமிழ் ஆய்வாளர்கள் பலர் இருக்கின்றார்கள் இலங்கையிலே. ஆனால் ஒரு நீதிமன்றம் என்று நாம் சென்று விட்டால் அந்த நீதிமன்றத்தின் அடிப்படையிலே வந்திருக்கின்ற ஒரு சுற்று நிரூபணம், ஒரு சுற்று நிரூபம் அங்கே நோக்கப்படுவது இது மூல மொழி சிங்கள மொழியில் இருப்பது மட்டும்தான் கணக்கில் எடுக்கப்படும். இங்கேதான் மொழி திணிப்பு இடம்பெறுகின்றது. ஆகவே இந்த மொழி திணிப்பை இல்லாமல் ஆக்குவதற்கு முதல் நீங்கள் செயற்படுங்கள். தொழில் திணைக்களம், ஆட்பதி திணை திணைக்களம், ஏனைய திணைக்களங்களிலே இருந்து ஆங்கில மொழியிலும் அல்லது சிங்கள மொழியிலும் தான் இன்று பெரும்பாலான கடிதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்ன? ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் படிப்படியாக சிங்கள மொழி என்றதை முதன்மைப்படுத்தி கொண்டு வருகின்ற வேளையிலே தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு என்பது இல்லாமல் போகும். ஆகவே இலங்கையிலே மொழி ரீதியாக இரண்டு பெரும்பான்மை சமூகங்கள் தான் இருக்கின்றன. ஒன்று தமிழ் சமூகம், இரண்டு சிங்களவர் சமூகம், சிங்கள சமூகம். அப்ப இந்த இரண்டு சமூகத்துக்குரிய பண்பாடுகளை சுயாதனமாக விடுத்து தமிழர் பிரதேசத்திலே அமைகின்ற பௌத்த விகாரை அங்கே தமிழர் ஒருவர்தான் அங்கே விகாரபதியாக அல்லது அந்த பீடாதிபதியாக அந்த இடத்துக்கு அந்த சடங்குகளை செய்கிறவராக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் தமிழ் மொழியில் தான் அதை செய்ய வேண்டும். அல்லது தமிழிலே நன்கு தேர்ச்சி பெற்ற பரிச்சயமான சரளமாக தமிழிலே உரையாடக்கூடிய ஒரு சிங்களவர் தான் அங்கே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மொழி ரீதியாக ஒரு புரிந்துணர்வு வருகின்ற வேளையிலே சமூகத்துக்கு இருக்கிற முரண்பாடுகளை அவர்களே கதைத்து தீர்த்துக் கொள்வார்கள். இதை ஒட்டுமொத்தத்திலே இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகளும் இந்த சிங்கள அரசியல்வாதிகளில் ஒட்டி கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் அவர்களை கீழே விடாமல் முட்டுக் கொடுத்திருக்கின்றவர்களும் செய்ய மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தை பணம் கொளிக்கின்ற, பணம் சேகரிக்கின்ற ஒரு சுரங்கமாக கருதி கருதி இருக்கின்றார். இன்று கல்வி ரீதியாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தேசிய கல்வி நிர்வாகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேசிய கல்வி நிர்வாகம் ஒரு நாடு தழுவிய ரீதியில தேசிய கல்வி அடிப்படையில், அதாவது தமிழ் கல்வி, சிங்கள கல்வி, ஆங்கில கல்வி என்ற வகையிலே மும்மொழி கொள்கை கொள்கை இருமொழி கொள்கை என்ற அடிப்படையிலே அங்கே வகுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அங்கே இருப்பது மத ரீதியாக விகாரை மட்டும்தான். அங்கே ஏனைய ஆலயங்களும் இருக்க வேண்டும். அங்கே மொழி ரீதியான ஒரு கட்டமைப்பு மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆகவே எங்கே ஒரு தவறுதல் இருக்கின்றது, ஒரு தவறு இருக்கின்றது, அந்த தவறை உணர வேண்டும். ஆகவே பௌத்தம் அடிப்படையிலே பௌத்த விகாரை இலங்கையின் எந்த பாகத்திலும் தோன்றலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த பௌத்த மதத்தின் அடிப்படையிலே அங்கே தமிழ் பிரதேசங்களிலே தோற்றம் பெற்றால் அங்கே அது தமிழ் மொழியில்தான் நடைபெற வேண்டும். சிங்கள பிரதேசங்களில் தோற்றம் பெற்றால் அது சிங்கள மொழியில் தான் நடைபெற வேண்டும். அவ்வாறுதான் இந்து ஆலயங்கள் கூட சிங்கள பிரதேசங்களிலே ஒரு இந்து ஆலயம் தோற்றம் பெற்றால் அங்கே வடமொழியிலே பூஜை செய்கின்றது என்றால் அந்த வடமொழியை கற்று அங்கே இருக்கின்ற சிங்கள ஒரு குருக்கள் தான் அதை பூஜை செய்ய வேண்டும்.
அப்ப இது எந்த அடிப்படையிலே அந்தந்த மதத்துக்குரிய சுதந்திரத்தை நாங்கள் வழங்குகின்ற வேளையிலே இந்த கட்டுப்பாடு இது வந்து ஒரு இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தத்துவமும் அல்ல, இலகுவாக விளங்கி நாம் பயணிக்கக்கூடிய தத்துவம் அல்ல. இதற்கு சமூகம் இஜைந்து கொடுக்க போவதும் இல்லை. ஆனால் நாம் மொழி ரீதியாக எங்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கட்டி பாதுகாக்கின்ற வேளையிலே எமது சமூகத்தினுடைய இருப்பானது உச்சம் பெறும். அந்த இருப்பை உச்சம் பெறுவதற்காக எப்பொழுது ஒரு சமூகத்தினுடைய மொழி அழிக்கப்படுகின்றதோ அன்றே அந்த சமூகத்தினுடைய இருப்பு படிப்படியாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் அறிஞர்களுடைய வெளிப்படையான கருத்து. இந்த கருத்தை நாம் முதல் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய தாய் மொழியை நாம் பாதுகாக்க வேண்டும். பாதுகாப்பதின் ஊடாக எமது இருப்பை நாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு இந்த சிந்தனையை முன்னிறுத்தி கொண்டு தொடர்ந்து இந்த குரட்பாவுக்குள் நுழைகின்றேன். பெருமை தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது குறள். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பண்பு உடையவர்கள் என்றும் பணிந்து நடப்பார்கள். சிறுமை தன்மை உடையவர்கள், பெருமை பண்பு இல்லாதவர்கள் தன்னை வியந்து பாராட்டிக் கொள்வார்கள், புகழ்ந்து கொள்வார்கள். இது தற்காலத்திற்கு எவ்வகையிலே பொருந்துகிறது என்றால் மிகவும் அரசியலுக்கு இது பொருந்து பொருத்தப்பாடுடையது. அரசியலுக்கு நீங்கள் வருகின்றவர்கள் நீங்கள் உங்களுடைய கடமையை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை மட்டும் மேற்கொள்ள வேண்டும். மற்றவர் செய்கின்ற கட்டுப்பாட்டை மற்றவர்களை விமர்சித்துக் கொண்டிருப்பது இங்கேதான் இந்த சிறுமை அணியுமாம் தன்னைத்தான் வியந்து. சிறுமை அணியுமாம் தன்னைத்தான் வியந்து. சிறுமை என்ன செய்யுமாம்? தங்களுடைய சிறுமை குணம் இருப்பதால், தங்களுடைய பெருமை இல்லாததால், தங்களுடைய கதைப்பதற்கு கதை இல்லாததால், அந்த ஒரு மக்களுக்கு சேவை என்ன சேவையை செய்ய போகின்றோம் என்ற கருத்து இல்லாமல் மற்றவர்களுடைய குறையை அப்படி அடிக்க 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 கொண்டே இருந்து அவருடைய காலத்தை போக்குறது. இவ்வளவு பொருத்தப்பாருடைய குரல் பாருங்க. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னைத்தான் வியந்து. சிறுமை அணியுமாம் தன்னைத்தான் வியந்து, தன்னைத்தானே புகழ்ந்து பாடிக்கொள்வார்கள். நன்றி. மீண்டும் ஒரு சிந்தனையில் அன்புடன் சந்திக்கின்றேன். புயல் நேசன்.